ஒரு விஞ்ஞானபீட மாணவன் வீதியால தரதரன்னு இழுத்து வரப்பட்டது.
அந்த சமயத்திலே வந்து போராட்டம் தொடங்கின நேரத்திலிருந்து முடியும் மட்டும் எங்களுக்கு வந்து சேஃப் இதில் நின்றது வந்து போலீஸார்.
ஒரு வெகுசனமான ஒரு ஜனரஞ்சகமான விடயங்களுக்குள்ள மட்டும்தான் எங்கட சமூகம் வந்து அதிகம் விருப்பப்படுகிறதே தவிர ஒரு நீண்டகால நோக்கத்துல பயணப்படுற ஒரு பாதைக்கு வந்து எங்கட சமூகம் விரும்புவதில்லை.
எங்கெல்லாம் இருந்து ஜீப் வந்து எங்களோட பஸ்ஸுக்கு குறுக்கா விட்டு நீங்கள் செஞ்சது சட்ட விரோதம், இது உங்களை நாங்கள் கைது பண்ண போகிறோம்.
அந்த இடத்துல வந்து Sri Lanka ண்ட சுதந்திர நாள் அதுவுமா வந்து ஒரு கருப்பு பக்கமா தமிழர்களுக்கு அன்றைய நாள் அந்த இடத்துல அரங்கேறி இருந்தது. அத்தனை விதிமீறல்களும் வந்து Sri Lanka காவல்துறையால் தான் மீற.
சட்ட விரோதம் என்று தெரிஞ்சதுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஸ்பாட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போகிற வழியில தானா உங்களுக்கு அது சட்ட விரோதம் என்று தெரிஞ்சது.
ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்க நாங்கள் படிக்கிற மாணவர்கள் வந்து ஓரமா இருந்துட்டு போயிடலாம், அல்லது கதிரை சூடாக்கி போட்டோ அல்லது.
அவை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ எங்களோட லோயர்ஸாக்கள் கேட்டவே போலீஸ் பணியில் விடுங்கோ அப்படின்னு சொல்லி அதுக்கு கூட அனுமதிக்காமல் வந்து.
வணக்கம் நேயர்களே, இந்த வாரம் சந்திக்கிறோம். இது சொல்லாயுதம் இளையவர்களுடைய கருத்துக்களுக்கான களம். பல்வேறுபட்ட தளநிலைமைகளை இந்த களம் சார்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அண்மைய நாட்களிலே நிகழ்ந்து போயிருக்கக்கூடிய சில சம்பவங்கள் பேசப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மிக மோசமான அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கிறது என்பதை யாவரும் மறுப்பதற்கில்லை. நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான சம்பவங்கள் பின்னால் என்ன நிகழ்ந்திருக்கிறது என்பதை ஆய்கிற ஒரு விடயமாகவும் நிகழ்ச்சியுடைய நோக்கம் இருக்கிறது. குறிப்பாக கடந்த வாரத்தினுடைய இறுதியிலே Sri Lanka விலே சுதந்திர நாள் நிகழ்வுகள் பல்வேறுபட்ட முறையிலே இடம்பெறக்கூடியதாக இருந்தது. Sri Lanka வினுடைய தலைநகர் கொழும்பிலே இந்த நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெறக்கூடிய சமகாலத்திலே தான் வடக்கிலும் கிழக்கிலும் இதற்கு எதிராக சில போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. வடக்கை பொறுத்தவரையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பிலும் இதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படுகிறது. இதற்கு முன்பாக கூட இதை போன்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. கிழக்கிலே அந்தளவு தூரம் வன்முறையான சம்பவங்கள் அல்லது தாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இந்த ஆண்டிலே பதிவாகவிட்டாலும் கூட வடக்கிலே அதிலும் குறிப்பாக கிளிநொச்சியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய போராட்டம் என்பது மிக மோசமான முறையிலே தாக்கப்படக்கூடியதாக இருந்தது. நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடன் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. அதை பார்த்திருக்கக்கூடிய பல பேர் பதை பதைத்து போயிருப்பார்கள். மீளவும் சில விஷயங்கள் தோற்றுவிக்கப்படுகிறதா அல்லது கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய வன்முறைகள் எந்த அளவு தூரம் காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறது என்பது அந்த வெளியாக இருக்கக்கூடிய காணொலிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சாதாரண உடையிலே இருந்திருக்கக்கூடிய சில நபர்கள் பல்கலைக்கழக மாணவர்களை வீதியாலே தரதர என்று இழுத்து போகக்கூடிய அந்த சம்பவங்கள் கூட பலரை நெஞ்சை நெருட வைக்கக்கூடியதாக இருக்கும். இப்படியாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள். இது பல்கலைக்கழக மாணவர்கள் வரலாற்றை பொறுத்தவரை இது முதன்முறையான சம்பவம் கிடையாது. நிறைய மாணவர்கள் தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்க வேண்டிய தேவை இருந்திருக்கிறது. அதற்கு பின்னாளிலே தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதும் வழிமறிக்கப்படுவதும் அவர்கள் ஒரு சுதந்திரமான இனத்தினுடைய மீட்சி நோக்கி பயணிக்கிற போது அவர்கள் தடுக்கப்படுகிறது எல்லாம் வரலாறு தொடர்ச்சியாக வந்து பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த நாளை பொறுத்தவரையிலே கடந்து போயிருக்கக்கூடிய இந்த சுதந்திர நாளிலே கிளிநொச்சியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவத்தை மையப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் வன்முறைகளை எப்படி எதிர்கொள்கிறார்கள், அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய தேவை என்னவாக இருக்கிறது, எதிர்கொள்ளக்கூடிய வன்முறைகள் எப்படியாக இருக்கிறது, இந்த விஷயங்கள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேசலாம். 4 இளையவர்களோடு இந்த களம் இன்றைய நாளிலே திறக்கிறது. சிவகஜன் இருக்கிறார், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய சட்டத்துறையினுடைய 3ஆம் ஆண்டு மாணவன். குறிப்பாக இந்த களநிலைமைகள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிற போதெல்லாம் அந்த போராட்ட களத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் பேசுவது என்பது பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த நாளோடு நான் நினைக்கிறேன் சிவகாஜனிடமிருந்து ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று. அண்மைய நாட்களை பொறுத்தவரை இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக விவிதமான வன்முறை சம்பவங்கள் பதிவாகிறது. இந்த சம்பவங்கள், இதன் பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள், இதிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது அண்மைய நாட்களிலே 2 தடவைகள் தொடர்ந்து ஒரு Sri Lanka காவல்துறையினுடைய ஒரு அச்சுறுத்தல் என்றது வந்து நடைபெற்றிருக்கிறது. இறுதியாக கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை Sri Lanka வினுடைய சுதந்திர தினத்தன்று கூட ஒரு பாரிய ஒரு காட்டுமிராண்டித்தனமாக ஒரு சட்டத்துக்கு புறம்பான வகையிலே பல்கலைக்கழக மாணவர்களும் பொதுமக்களும் தாக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு முன்னர் கடந்த வருடம் 11ஆம் மாதம் அளவிலே மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மேய்ச்சல் தரைகள் ஆக்கிரமிப்பு விவகாரத்திலே போராடச் சென்றிருந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து கூண்டோடு பேருந்தோடு கைது செய்யப்பட்டிருந்த ஒரு சம்பவம் கூட நிகழ்ந்திருந்தது. இவற்றிலே வந்து இப்பொழுது அண்மையிலே அதிகம் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் இந்த கிளிநொச்சியிலே, அதாவது வடக்கு கிழக்கு தழுவிய அளவிலே ஒரு கரிநாள் அழைப்பினை வந்து அழைப்பு விடுத்திருந்தது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களும். இதன் போது எங்களோடு இணைந்திருந்தார்கள் வடகிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள், அதுபோல ஏனைய பொதுமக்கள், அதுபோல இதற்கு ஆதரவை அனைத்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் அனைத்துமே தமது ஆதரவையும் வழங்கி இந்த போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. இதில் வடக்கு மாகாணத்துக்குரிய ஒரு போராட்டம், அதாவது பேரணி என்பது வந்து கிளிநொச்சியிலே இரணைமடு சந்தியிலிருந்து டிப்போ சந்தி வரை நடாத்துவதற்கும், அதுபோல மட்டக்களப்பிலே கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் ஒரு பேரணி ஒன்றை நடாத்துவதென்றும் ஒரு திட்டமிடப்பட்டிருந்து பல்கலைக்கழக மாணவர்களால் அதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இங்கு வடக்கே பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதுக்கு தலைமை வகித்திருந்தமையால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து இரணமடுவை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் கூட 2 தடவைகள் காவல்துறையினாலே வழிமறிக்கப்பட்டிருந்தோம். ஒரு இடத்திலே வந்து 4 காவல்துறையினர் எமது பல்கலைக்கழக மாணவர்கள் பயணம் செய்த 6 பேருந்துகளையும் வழிமறித்து இந்த பாதையால் செல்ல முடியாது என்று கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னால் வந்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த வழியால் வந்து ஏனைய பேருந்துகள் பயணப்படுகின்றன, டிப்பர் வாகனங்கள் உட்பட அனைத்துமே செல்கின்றன. ஆனால் பல்கலைக்கழக மாணவர்கள் சென்ற பேருந்து மட்டும் பயணப்படுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை.
நீங்கள் அதற்குரிய காரணத்தை அவர்களிடம் கேட்டீர்களா?
நாங்கள் அதுக்கு கேட்ட காரணம், இந்த வீதியால் வந்து செல்ல முடியாது, வீதி நெரிசல் இருக்கிறன்னு அவர்கள் சொன்ன ஒரு காரணம். அதுக்கு பிறகு நாங்கள் அவர்களுடன் நீண்ட நேர தர்க்கத்துக்கு பின்னர் தான் அந்த பாதையாலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தோம். அவர்கள் வந்து நினைத்திருந்தார்கள், நாங்கள் எம்மை வேறு குறுக்கு பாதையால் செல்ல அனுமதித்து எம்மை காலதாமதமாக இரணைமடு சந்திக்கு செல்ல வைப்பதற்கு தான் அவர்களுடைய திட்டமாக இருந்தது. அதுபோல் சிறிது நேரம் தாமதமாகித்தான் சென்றிருந்தோம். அதுக்கு பின்னர் கந்தசுவாமி கோவிலுடைய முன் பாதையாலே நாங்கள் வழிமாற்றப்பட்டோம். நாங்கள் பின்னர் பல வழிகளால் சுற்றித்தான் இரணைமடு சந்திக்கு நாங்கள் போய் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. 2 தடவைகள் வந்து காவல்துறையாலே நாங்கள் வழிமறிக்கப்பட்டும் பாதை மாற்றப்பட்ட முயற்சிக்கப்பட்ட நாங்கள். அதே மாதிரி அந்த அந்த போராட்ட களத்துக்கு வருகை தந்திருந்த பாதிரியார்கள் கூட இரணைமடு சந்திக்கு வர விடவே இறுதி வரைக்கும் வர விடாமலே தடுக்கப்பட்டிருந்தார்கள் என்பதும் இந்த நேரத்தில் இரண்டாவது பலரும் அறியாத ஒரு செய்தி. அருட்தந்தையர்கள் வந்து இறுதி நேரம் வரைக்கும் அந்த போராட்ட களத்துக்கு அவர்களால் வரவே முடியாத ஒரு சூழலை நிலவியது. அதுக்கு பின்னர் இரணைமடு சந்தியில் போராட்டத்துக்கான அழைப்பு வந்து 11 மணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தும் நாங்கள் ஒரு 11:30 மணிக்கு பின்னர் தான் போராட்ட களத்துக்கு நாங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவானது. அதுக்கு பின்னர் தான் போராட்டம் ஆரம்பித்து சென்றிருந்த ஒரு இடைப்பட்ட ஒரு தூரத்தில் தான் காவல்துறையினர், கலகமடக்கும் காவல்துறையினர் உட்பட அனைவரும் அந்த இடத்திலே அந்த பாதையில குவிக்கப்பட்டு வழிமறிக்கப்பட்டிருந்தோம். அந்த இடத்திலே நாங்கள் எந்த விதமான வன்முறைகளையும் எந்த மாணவர்களும் பிரயோகிக்கவில்லை, பொதுமக்களும் அங்கு பிரயோகிக்க முயற்சிக்கவில்லை. இடையிலே ஒரு
ஆனால் காவல்துறை சொல்கிறது நீங்கள் வீதியை மறைத்தது சட்டவிரோதமானது, அவர்களுடைய அனுமதி பெற்று இந்த போராட்டத்தை செய்யவில்லை அப்படி என்பதுதான் அவர்கள் தரப்பிலே சொல்லப்படக்கூடிய விஷயம்.
ஆனால் நாங்கள் கைது செய்த எமக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவருக்கு தான் தடை உத்தரவு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றத்தினுடைய அந்த தடை உத்தரவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது 4 நிபந்தனைகள் குறிப்பிடப்பட்டு பொது பாதுகாப்புக்கும் பொது சுகாதாரம் அதுபோல நாட்டினுடைய இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த போராட்டம் அமைதல் வேண்டும் என்று தான் அந்த நிபந்தனைகளோடு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் வீதியை முழுமையாக மறிக்கவும் இல்லை, எந்த விதமான பொது சொத்துக்கும் அங்கு சேதத்தை கூட ஏற்படுத்தவில்லை. ஏன் அந்த வீதியால் வந்த ஆம்புலன்ஸை கூட அனுமதிக்க வேண்டும் என்றுதான் அதில் மாணவர்களிலிருந்து காவல்துறையினரிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவசர ஒலி எழுப்பி கொண்டு வந்திருந்த ஒரு ஆம்புலன்ஸை கூட அனுமதிக்கல அந்த இடத்துல. அதுக்கு பின்னர் தான் மாணவர்கள் வந்து அந்த ஆம்புலன்ஸை நீங்கள் அனுமதிக்கணும் என்று சொல்லித்தான் மாணவர்கள் வைக்கப்பட்ட அந்த தடைகளை வந்து உடைக்க முயற்சித்தார்கள். ஆகவே மாணவர்கள் வந்து மிக தெளிவாக தந்திருந்தார்கள். பொது சுகாதாரம் என்று சொல்லிக்க வந்து மக்களின் பாதுகாப்பை கருதி அந்த இடத்துல மாணவர்கள் செயற்படுத்த முயற்சித்தார்கள். அதில் அந்த இடத்தில் வந்து மாணவர்கள் அந்த இடத்திலிருந்து மீறி அடுத்த கட்டத்துக்கு செல்ல முயற்சிக்கின்ற பொழுதுதான் நீர்த்தாரை பிரயோகமும் கண்ணீர் புகை குண்டுகளும் வந்து மாணவர்களிடம் மீது பிரயோகிக்கப்பட்டிருந்தது. மாணவர்கள் மீது அது பிரயோகிக்கப்பட்டதுக்கு பின்னர் மாணவர்களை ஒரு எழுந்த மனமாக சென்றுதான் காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்ததோடு சிவில் உடையிலே இருக்கக்கூடிய காவல்துறையினர் உட்பட அனைவரும், அதில் ஒரு காணொலி மிக வைரலாக பரவி இருந்தது சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு விஞ்ஞானபுட மாணவன் வீதியால தரதரண்டு இழுத்து வரப்பட்டிருந்தார். அனைத்து விதிமீறல்களும் வந்து அந்த இடத்துல வந்து Sri Lanka ண்ட சுதந்திர நாள் அதுவுமா வந்து ஒரு கருப்பு பக்கமா தமிழர்களுக்கு அன்றைய நாள் அந்த இடத்துல அரங்கேறி இருந்தது. அத்தனை விதிமீறல்களும் வந்து Sri Lanka காவல்துறையால் தான் மேற்கொள்ளப்பட்டது. என்றால் பாதையை மறிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் பாதைக்கு ஒரு பக்கத்தால தான் மாணவர்கள் அந்த பேரணியை மாணவர்கள் மட்டும் அங்கு பங்கு கொள்ளவில்லை. மாணவர்கள், பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் உட்பட அனைவரும் பங்கு கொண்டார்கள். ஆனால் வீதிக்கு ஒரு பக்கத்தால தான் மாணவர்கள் சென்றார்கள், பொதுமக்கள் சென்றார்கள். ஆனால் எந்த இடத்திலும் அந்த வீதி அவர்கள் செல்றதால வந்து வீதிக்கு எந்த விதமான ஒரு பொது போக்குவரத்து கூட பாதிப்பு வரவில்லை. ஆனால் பொது போக்குவரத்துக்கு பாதிப்பு எங்கிருந்து வந்ததுண்டா Sri Lanka காவல்துறை வந்து அந்த வீதியை மறித்ததால தான் அந்த இடத்துல அப்படி ஒரு சம்பவமே உருவானது. இதே போன்ற ஒரு சம்பவம் தான் மட்டக்களப்பில் நடந்த மயிலத்தமடு மாதவனை வந்து நாங்கள் கைது செய்யப்பட்ட வழக்கில் கூட நீதிமன்றத்தில் வந்து எமது சார்பாக சமர்ப்பணங்களை சமர்ப்பித்த சட்டத்தரணிகள் கூட சொல்லியிருந்தார்கள், வீதியில வந்து மாணவர்கள் ஒரு புறத்தால தான் சென்றிருந்தார்கள். ஆனால் காவல்துறையினர் அந்த இடத்துல வந்து தான் அந்த இடத்துல ஆட்சேர்க்கின்ற ஒரு கூட்டத்தை சேர்க்கின்ற ஒரு நடவடிக்கை உருவானதே தவிர மாணவர்களை உருவாகலை என்றுதான் அது வெளிப்படையா தெரியுது. அது ரெண்டு காணொலி எடுத்து பார்த்தாலும் மிக தெளிவா தெரியுது. அதுல இந்த இடத்துல வந்து மாணவர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும்னு நினைச்சு கொண்டு மாணவர்களை அடக்கலாம்னு நினைச்சு கொண்டு தான் மட்டக்களப்பில் என்ன நடந்தது, இங்கேயும் அதைத்தான் செய்ய பார்த்தவை. ஆனா இதுகளை பார்த்துட்டு மாணவர்கள் வந்து ஒருவேளை பயப்படலாமென்று அரசாங்கம் நினைக்கிறதோ தெரியாது. ஆனா இன்னும் வேகமாகத்தான் வந்தது. மட்டக்களப்பில் போராடின எண்ணிக்கையை விட இந்த முறை கிளிநொச்சியில போராடின மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம். மட்டக்களப்புக்கு போனது ஒரு பேருந்து தான். என்ன மிகுதி மாணவர்கள் வந்து கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள். ஆனா இந்த முறை வந்து யாழ்ப்பாணத்துல மட்டும் அத்தனை பேருந்துல மாணவர்கள் இருந்தவர்கள். கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப பீடம், பொறியியல் பீடம், விவசாய பீட மாணவர்கள் எல்லாம் நேரடியாக பங்கு கொண்டிருந்தார்கள். அப்படி மாணவர்கள் வந்து இவர்கள் அடக்க அடக்க மாணவர்கள் இன்னும் எழுச்சி கொண்டார்களே தவிர பலவீனப்படையில. அது மாதிரி இப்ப தொடர்ச்சி அந்த இடத்துல வந்து மாணவர்கள் 5 மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். அவர்கள் அனைவரும் வந்து விடுதலை செய்யப்படும் வரைக்கும் மாணவர்கள் அந்த இடத்திலிருந்து அகலப் போறதில்லை என்ற ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் அனைத்து மாணவர்களும் இருந்தார்கள். அதுபோல அரசியல் தலைவர்களும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தால்தான் அனைத்து மாணவர்களையும் வந்து நாங்கள் ஒரு எந்த விதமான ஒரு வழக்குகளும் இல்லாமல் நாங்கள் அழைத்து வரக்கூடிய மாதிரி இருந்தது. ஏனென்றால் ஒன்று அவர்கள் படிக்கிறவர்கள் இது போன்ற வழக்குகளுக்கு வந்து மாணவர்கள் எல்லா நேரமும் நாங்கள் அனுமதிக்கல, அது இப்படி போக வார அலக்கழியலை. அப்ப ஒரு பிரச்சனையை வந்து அந்த இடத்துலயே நாங்கள் தீர்த்துட்டு போறதான் எங்களுக்கு பொருத்தமாகவும் இருக்கும்ன்றதால அந்த இடத்துலயே மாணவர்களும் உறுதியாக நின்றவர்கள். என்னோட தங்களோட வந்த ஒரு தரப்பினரை மட்டும் விட்டுட்டு அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யறதை வந்து ஏனைய மாணவர்களோட விரும்பல. அதே மாதிரி இந்த போராட்டத்துல இன்னும் ஒரு விஷயம் கூட சொல்லணும் என்று சொன்னா, பெண் மாணவர்களுடைய பங்களிப்பு அல்லது பங்கேற்பு வந்து அதிகமாக இருந்தது இந்த போராட்டத்துல தான். அது கூட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி. இத்தனை பிரச்சனைக்கு பிறகும் வந்து மாணவர்கள் இந்த இடத்துல வந்து அதிகம் வரணும் அப்படின்னு நினைச்சார்கள், அது ஒரு பெரிய வெற்றி. அதுபோல நாங்கள் இந்த இதில் வந்து பல்கலைக்கழகத்துல வந்து முழுக்க கருப்பு கொடி தான், பல்கலைக்கழகம் வளாகம் முழுக்க கருப்பு கொடியாகத்தான் இருந்தது. மாணவர்களும் ஏன் இந்த கருப்பு தினத்தை நாங்கள் பின்பற்றோம் அல்லது அனுஷ்டிக்கிறோம் என்றதுல வந்து மாணவர்களுக்கு இப்ப ஒரு தெளிவொன்று இருக்குது எங்களுடைய தலைமுறைக்கு வந்து. ஏனெண்டா பொதுவாக வந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து 2000க்கு பின்னர் பிறந்த எங்களுடைய தலைமுறைக்கு வந்து இது சார்ந்த தெளிவுகள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு சூழல்ல தான் 2000க்கு பின்னர் பிறந்தவர்கள அதிகமாக கொண்ட இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் தான் இதையும் அழைப்பு விடுத்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக்கி இருக்கிறார்கள் என்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இப்ப தாயகம் முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்க நாங்கள் படிக்கிற மாணவர்கள் வந்து ஓரமா இருந்துட்டு போயில, அது அல்லது கதிரை சூடாக்கி போட்டோ அல்லது சாதாரண ஒரு டிகிரியில ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸுக்காக படிச்சுட்டு போறதுக்கோ அது ஒரு அழகும் இல்லை. படிச்ச சமுதாயம்ன்றது வந்து படிச்ச சமுதாயமா நடக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
இதிலே தான் ஒரு கேள்விக்கு நீங்க சொன்னீங்க, நீங்க படிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த இடத்துல கைது செய்கிற போது அவர்களை விட்டுட்டு போக முடியாது. அதே மாதிரி தான் நிறைய பேர் சமூக வலைத்தளத்தில் எழுதி கொண்டிருக்காங்க, வந்து படிக்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போராட்டம் செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு, அல்லது தங்களுடைய படிப்பை பார்த்து விட்டு அல்லது படிக்கக்கூடிய அந்த பட்டத்தை முடிச்சுட்டு அவர் தங்களோட பாட்டில் போகலாம் தானே என்று சொல்லி நிறைய பேர் எழுதி கொண்டிருக்காங்க. உண்மையில இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
இப்ப ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுறதுன்றது வந்து எப்பவுமே படிச்ச சமுதாயத்தை தான் சொல்லுவினோம். அப்ப நாங்கள் வந்து ஒரு படிச்ச சமுதாயமா என்றது வந்து சொல்லலாமா இல்லையா தெரியல, ஏன்னா நாங்கள் படிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனா ஒரு இடைவெளியை மட்டும் நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப ஒரு உதாரணமா ஒரு பேச்சுக்கு சொன்னா, இப்ப சமூகத்துல அரசியல் செயற்பாடுகள்ல வந்து இரண்டு வர்க்கம் இருக்குது. ஒன்று வந்து கீழே இருக்கிற வர்க்கம் வந்து அரசியல் செயற்பாட்டாளர்கள், அவர்கள் ஒரு பக்கம் கீழே இந்த மட்டத்தில் இருக்க, அரசியல் புத்திஜீவிகள் அல்லது விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த மட்டத்தில் இருப்பினோம். ஆனா இந்த மட்டம் வந்து கீழே இறங்கி வந்து இவர்களோட செயற்படுறதுக்கு தயார் இல்லை எப்பவுமே. ஆனா கீழே இருக்கிற அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு வந்து போதிய அரசியல் தெளிவின்மையாளர் வந்து இந்த மேல் மட்டத்துக்கு போக முடியாம நிக்கணும். ஆனா இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு தரப்பால இருக்க முடியும். அது பல்கலைக்கழக மாணவர்கள். எங்களால வீதியில போய் படுக்கவும் மேலும், படுத்து கிடந்து நாள் கணக்கா இருந்து போராட்டம் செய்யவும் மேலும், அதே நேரம் அறிவு சமூகமா இருந்து கொண்டு ஏனைய புத்திஜீவிகள் செய்கிற வேலையும் எங்களால செய்யவும் மேலும், அதுக்கேற்ற மாதிரி மாறவும் மேலும். அவை எங்களுக்குத்தான் மிச்ச எல்லாரையும் விட கூட கடமையும் பொறுப்பும் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். ஏனெண்டா யார் என்னவாகணும்ன்றது அல்லது இந்த சமூகத்துக்கு என்ன தேவை என்று நாங்கள் இந்த சமூகம் நினைக்குதோ அதுவா மாற எங்களால இயலும். எங்களுக்கு வயசும் இருக்குது, அதுக்கேற்ற தளமும் இருக்குது.
எல்லாருக்கும் அந்த தளமும் அமையாது, களமும் கிடைக்காது. ஆனா எங்களுக்கு அது இருக்குது, அதை நாங்கள்லாம் பயன்படுத்த வேணும். அந்த பல்கலைக்கழகத்துக்கு அதே மாதிரி இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கோ அல்லது கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கோ அப்படியான ஒரு வரலாறு தான் இருக்குது. இந்த சமூகம்தான், இந்த பல்கலைக்கழக சமூகம் தான் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து வழிநடத்தினது. ஆகவே அந்த கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறதால அதை நாங்கள்லாம் அதை முடிச்சு வைக்க வேண்டிய கடமையும் இருக்குது. நாங்களும் தொடர்ந்து நாங்களும் ஒரு ஒரு வெகுசனமான ஒரு ஜனரஞ்சகமான விடயங்களுக்குள்ள மட்டும்தான் எங்கட சமூகம் வந்து அதிகம் விருப்பப்படுகிறதே தவிர ஒரு நீண்டகால நோக்கத்துல பயணப்படுற ஒரு பாதைக்கு வந்து எங்கட சமூகம் விரும்புவதில்லை. அப்படி அந்த சமூகம் விரும்புமாக இருந்தா இந்த பல்கலைக்கழக மாணவர்களை பலப்படுத்துறதுக்கு தான் இந்த சமூகம் விரும்பணும். அப்படி இல்லாம நாங்கள் தனியை மட்டும் குரல் எழுப்பி கொண்டிருக்கிறதுன்றது வந்து ஒரு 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 தரப்பினருடைய குரலாகத்தான் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னர் இருக்கக்கூடிய எங்களுடைய முன்னவர்கள் வந்து செய்தது பல்கலைக்கழக மாணவர்கள் ஊர் ஊரா போய்த்தான் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே திரட்டினார்கள், பொங்கு தமிழ் பேரெழுச்சியையும் செய்து காட்டினவர்கள். அப்படி இருக்கேக்க எங்களுக்கு முன்னுக்கு இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கேக்க, இவ்வளவு வரலாறு தெரிஞ்ச சமூகம் எங்களை பார்த்து நீங்க வந்த வேலையை மட்டும்தான் பாருங்கன்னு சொல்றது வந்து உண்மையிலேயே ஒரு அழகில்லாத ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறோம். ஏனெண்டா சமூக பொறுப்போடு தான் எப்பவுமே கல்வி இருக்கணும். தனியாக சமூக பொறுப்பு இல்லாத ஒரு கல்வியை பயில்றதால வந்து எங்களுக்கும் பிரயோசனம் இல்லை, எங்கட சுத்தி இருக்கிற சமூகத்துக்கும் பிரயோசனம் இல்லைன்னு நினைக்கிறோம்.
சிவகஜன் ஒரு தளத்திலிருந்து தன்னுடைய நிலைமைகளை ஆரம்பிக்கிறார். குறிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இடம்பெற்றக்கூடிய சாராம்சமான விஷயங்கள், விதமாக மிக மோசமான வன்முறைகள் பிரயோகிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி விஞ்ஞானபீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் விதுஷன் அவர்கள் இருக்கிறார். குறிப்பாக இந்த இவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தான் கடந்த 11ஆம் மாதம் இடம்பெற்றக்கூடிய சம்பவம். கிழக்கிலே வந்து மயிலத்தமடு மாதவனிலை தொடர்ச்சியாக மேய்ச்சல் தரை விவகாரத்தில் இன்று வரை போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் தங்களுடைய கால்நடைகளை மேய்க்க முடியாமல் இருக்கிற என்ற துர்ப்பாக்கியமான நிலை, சொந்த நிலம் இருந்தும் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்த முடியாத நிலைமை என்பது மிக அபத்தமானது. அதற்கான போராட்டம் ஒன்றும் 11ஆம் மாதம் இடம்பெறுகிற போது அங்கு சென்றிருக்கக்கூடிய மாணவர்கள் வழிமறிக்கப்பட்டார்கள். செல்வதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய சம்பவம் இருக்கிறது. அதில் கூட பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தரப்பாகத்தான் விதிச்சென்றிருக்கிறார். குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய அனுபவம், அந்த போராட்ட களத்துக்கு நீங்கள் செல்கிற போது உண்மையிலே எவ்விதமான வன்முறைகள் அந்த தளத்திலிருந்து உங்கள் மீது கட்டவிழ்க்கப்படுகிறது?
வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ சிவகஜன் சொன்ன மாதிரி இப்போ பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற வகையில் எங்களுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து கிழக்கிலே வந்து எங்களுடைய சகோதரர்கள் வந்து மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தர பிரச்சனையிலே பல வருடங்களாக தீர்வு காணப்படாமல் இன்று வரை அந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாக எங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக கிழக்கிற்கு சென்றிருந்தோம், மாணவர் சமூகமாக சென்றிருந்தோம். அந்த சமயத்திலே வந்து போராட்டம் தொடங்கின நேரத்திலிருந்து முடியும் மட்டும் எங்களுக்கு வந்து சேஃப் இதில் நின்றது வந்து போலீஸார். அவே தான் இப்போ நாங்கள் ஒரு லைனில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் அவே தான் எங்களை சுற்றி இப்படி கையை கோத்து கோத்து எங்களுக்கு பின்னால் வந்தவே. அப்போது போராட்டம் முடிஞ்சு நாங்கள் பண்ணையாளர்களோட உரையாடி எங்களோட வந்த கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களை விட போகிற வழியில் சடனாக வந்து எங்கேயோ எல்லாம் இருந்து ஜீப் வந்து எங்களோட பஸ்ஸுக்கு குறுக்கா விட்டு, நீங்கள் செஞ்சது சட்டவிரோதம், இது உங்களை நாங்கள் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள். அப்போ நாங்கள் அந்த இடத்திலே வந்து மாணவ சமூகமாக அதை எதிர்த்திருந்தோம். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ சட்டவிரோதம் என்று தெரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஸ்பாட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போகிற வழியில தானா உங்களுக்கு அது சட்டவிரோதம் என்று தெரிஞ்சது. அந்த இடத்திலே வந்து மிக மோசமான விதத்திலே நான் மற்றது எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சிந்துஜன், கலைப்பட மாணவர் ஒன்றிய தலைவர் நெவில்குமார் உட்பட கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தோம். கைது செய்யப்பட்ட வேளையிலும் வந்து இப்போ எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணின இடம் வந்து சித்தாண்டி. ஆனால் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் வந்து சந்திவெளி. எங்களை அரெஸ்ட் பண்ணின ஸ்பொட்டும் பிரச்சனை. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், ஓகே, அவை அரெஸ்ட் பண்ணிட்டீனா, அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ எங்களோட லோயர்ஸாக்கள் கேட்டவே போலீஸ் பிணையில் விடுங்கோ அப்படின்னு சொல்லி அதுக்கு கூட அனுமதிக்காமல் வந்து அவசர அவசரமாக எங்களை வந்து மாலை வேளையில் நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருந்தார்கள். இப்போ நீதிமன்றத்திலே எங்களுடைய தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதியும் எங்களுக்கு பிணை அளித்திருந்தார். அந்த பிணை நிபந்தனையை கூட பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் இழுத்தடித்து எங்களை ஒரு நாள் பூராகவும் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலேயே வைத்திருந்தார்கள்.
குறிப்பாக இந்த நடவடிக்கை அதன் போது காவல்துறையினர் உங்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், என்ன நடந்தது அதுக்குள்ளே?
காவல்துறையினர் வந்து எங்களை கைது செய்த விதம் வந்து மிக மோசமானது. என்னன்னு சொல்லி சொன்னால், இழுத்து தான் அந்த விட போலீஸ் இதுக்குள்ள ஏத்தினவே. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ அவை வந்து இப்போ என்ன ரீசனுக்காண்டி உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம்ன்ற இது கூட ஸ்பொட்டில் எங்களுக்கு தெளிவாக சொல்ல இல்லை. பிறகு கோர்ட்ஸில் குற்றப்பத்திரம் பார்க்க தான் தெரியுது பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தினோம் என்று.
இவ்விதமான தலைமை.